இப்போ எல்லாரும் பேசிட்டாங்க, நீங்கள் என்ன கருத்து வைக்க போறீங்க? ஏன்னா உங்கள் கருத்து வந்து ஒரு இன்டெலிஜென்ஸாக இருக்கும், ஒரு சென்சிட்டிவான மேட்டர் பேசுவீங்க. என்ன இந்த அரசு இப்படியே மாற்றிக்கிட்டு இருந்தால், நீங்கள் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் அப்ராடில் இருந்தாலும் ஒரு நிர்வாகத்தில் என்ன கோளாறு வரணும்? நீங்கள் நீ பேங்கிங் வங்கித்துறை ஒரு பேங்கிங் செக்டாரில் இருந்தீங்க, இன்டர்நேஷ்னல் லெவலில் உலகத்தில் மிகப்பெரிய வங்கியில் பணியாற்றியவர்.
கண்டிப்பாக
அப்படின்னா ஒரு இடத்துல பிரச்சனை வரும்போது அதை மாற்றி அதிகாரிகள் சரியா இல்லையா, கிளரிக்கல் செக்ஷனில் உள்ள எப்படி மாட்டணும், பணம் டிரான்சாக்ஷன் எப்படி பண்ணணும், மக்களோடு கம்யூட்டர்ஸ் பயணிகளோடு எப்படி நடக்கணும், எல்லா விதத்துக்கும் ஒரு விதம் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ இந்த அரசு இந்த சட்ட ஒழுங்கை கையாளுவதில் எப்படி குறைபாடு?
சார். இப்போ எனக்கு முன்னாடி பேசின எல்லாருமே எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இதை வந்து இப்போ அரசாங்கம், இந்த அரசாங்கம் இல்லை, எந்த அரசாங்கமும் ஒரு இன்சிடென்ட்டு நடந்தால் உடனே அஃபீஷியல்ஸை மாற்றுறது, உடனே அஃபீஷியல்ஸை வேறு இடத்துக்கு மாற்றுறது, கலெக்டரை வெயிட்டிங் லிஸ்ட்டில் வைக்கிறது, that is not the solution, that is that is not the only solution. அது மட்டுமே தீர்வாக முடிஞ்சு தீர்வு அல்ல, அது மட்டும் தீர்வு அல்ல.
அது மட்டும் தீர்வல்ல.
என்ன அப்படின்னு நம்ம இதுவும் நிறையா பார்த்துருக்கோம். போலீஸை வந்து இந்த மாதிரி தப்பாக பிஹேவ் பண்ணாங்க, இவங்களை அடித்து துன்புறுத்தினாங்க, அந்த போலீஸை லஞ்சம் வாங்கினாங்க, உடனே அந்த போலீஸை நாங்கள் ஆவடி ஸ்பெஷல் போலீஸ் பெட்டாலியனுக்கு மாற்றியாச்சு. என்னங்க இது? இது தீர்வா? லஞ்சம் வாங்கினா அப்படின்னா சஸ்பெண்ட் பண்ணுங்க, தென் அதுக்கப்புறம் அவங்க மேலே டிபார்ட்மெண்ட்டை ப்ரொசீடிங்ஸ் எடுக்கணும், தென் எவ்ரி திங் இதுன்னா அவர் மேலே ஃபைனல் இது டிஸ்மிஸ் பண்ணணுமா, இல்லை டிமோட் பண்ணணுமா, இல்லை இன்க்ரிமெண்ட்டை குறைக்கணுமா, இதுதான் இது. அதை விட்டு விட்டு இவர் வந்து வேறு இடத்துக்கு மாற்றிட்டேன், கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டு மாற்றிட்டேன், நோ. லஞ்சம் வாங்கினது தெரிஞ்சது அப்படின்னா சஸ்பென்ஷனில் வைக்கணும், அது பண்ணணும். ஓகே, இப்போ கம்மிங் பேக் டு சொல்யூஷன்.
சரி,
அதாவது அடிப்படையில் அது இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் சொல்லுவாங்க ரூட் காஸ். அடிப்படையில் என்ன இருக்குன்னு போகணும்,
அதாவது இந்த பிரச்சனைக்கான மூல காரணம்
மூல காரணம் அந்த ரூட் காஸை போய் அதை கண்டுபிடிச்சி அதுக்கு தீர்வு கொடுக்கணும்.
அப்படி இருக்கு. மூல காரணத்தை கண்டுபிடித்து தீர்வு செய்யலைன்னா தீர்வு வராது.
தீர்வு வராது
நோய் நாடி அது அந்த பழமொழியில் அதில் தான் வருது. இப்போ எந்த பிரச்சனைக்கும் ஒரு மூல காரணத்தை ஆலோசிக்கணும்.
கண்டிப்பாக.
இப்போ அதில் இந்த திமுக அரசு என்ன தடை செய்கிறாங்க? டக்கு டக்குன்னு மாற்றுறாங்க. பிரச்சனை நடந்துட்டு அங்கேருந்து இங்கே தூக்கியடி, இங்கேருந்து அங்கே தூக்கியடி, இருபத்தொம்போது போலீஸ்களை கள்ளக்குறிச்சியிலேருந்து தூக்கியடி, இங்கே இருக்கக்கூடிய ரத்தி சந்த ராத்திராயா அவரை தூக்கியடி, இப்படி தான் போயிட்டு இருக்கு. இங்கே என்ன சொல்றீங்க?
அதான் அது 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 வந்து சொல்யூஷன் கிடையாது.
சரி, என்ன இப்போ அரசு என்ன?
அதான் நீங்கள் இப்போ பாருங்களேன், இப்போ கள்ளக்குறிச்சி சாராயம் நடந்தது, சாராய இதில் அறுபத்தஞ்சு அறுபத்தேழு பேர் இறந்து போயிட்டாங்க.
ஆமாம்,
ஸோ அங்கே இருக்கிற டிஎஸ்பி இது சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, கலெக்டர் அங்கேருந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சாச்சு, எல்லாம் வச்சுங்க. That is not a solution. Collector அவரை நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுங்க. கலெக்டர் வந்து மேல் லெவலில், மேக்ரோ லெவல், ஹை லெவலில் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு அவருக்கிட்ட தாசில்தார் இருக்கார், டெபுட்டி தாசில்தார் இருக்கார், ரெவென்யூ ஆஃபீஷியல்ஸ் இருக்காங்க, விஏஓ இருக்காங்க, எல்லாருக்கும் இருக்கு. அவங்க தாங்க கிரவுண்ட் லெவலில் என்ன நடக்கிறதுன்னு பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி இப்போ போலீஸ் ஆஃபீஷியல் எடுத்துங்க சார், இது முடிஞ்சு ரெண்டாவது நாள் மூணாவது நாளில் நாலாயிரத்து ஐநூறு லிட்டர் சாராயம் பிடித்து விட்டோங்கிறாங்க. எங்கே போனீங்க, எப்படி பிடிச்சுங்க? ஸோ அவங்க எல்லாருக்குமே தெரியறது இந்த இடத்துல இவங்க சாராயம் காய்ச்சறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கிறச்ச முன்னாடியே உங்களுக்கு தெரியறச்ச ஆர் உங்களுக்கு தெரியாதா இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் இருக்கணும். அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவாங்க இந்த இடத்துல ஆள் இருக்காங்க, இது பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ அந்த ரூட் இதில் போயிட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களை பிடிச்சு அவங்களுக்கு கடுமையான தண்டனை, தண்டனை மட்டும் இல்லை, தண்டனை கொடுத்தா மறுபடியும் வெளியில் வராங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபைனான்சியலாக ம் சொல்லு சொல்லு
இப்போ ஐயா ரவிசங்கர்ட்ட நான் கேட்குறேன், பொதுவாக கேளுங்க. ஒரு கிராம முன்சிப் இருப்பாங்க, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் விஏஓ, வருவாய்த்துறை அதிகாரிகள் இருப்பாங்க, ஆர்டிஓ இருப்பாங்க, தாசில்தார் இருப்பாங்க, விஜிலன்ஸ் அதிகாரிகள் இருப்பாங்க, இன்டெலிஜென்ஸ் இருப்பாங்க, காவல்துறை இருப்பாங்க, மாவட்ட கண்காணிப்பாளர் இருப்பாங்க, ஆய்வாளர் இருப்பாங்க, சூப்பரண்டா போலீஸ் இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
எல்லாருடைய கண்ணையும் மண்ணள்ளி போட்டு கண்ணுக்குட்டி வித்து அறுபத்தி ஏழு பேரை சாவடிச்சிருக்கான்.
ப பண்ண முடியாது.
அப்ப இப்போ இந்த இந்த துறைகள்லாம் நான் சொன்னது கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், என் லிஸ்ட் நிறைய இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக
இப்போ இவ்வளோ பேர் என்ன செஞ்சாங்க? அப்போ அவ்வளோ பேரை டக்குன்னு மாத்திட்டா சொல்யூஷன் வருமா?
அதான் சொல்கிறேன், நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். That is not a solution. நான் தானே சொல்லிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. நான் என்ன சொல், இது வந்து அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, வெயிட்டிங் லிஸ்ட்டில் வைக்கிறது, இது வந்து சொல்யூஷன் இல்லை. அதுக்கு தான் இப்போ சொன்னேன். இப்போ ஒரு கண்ணுக்குட்டியை காய்ச்சிருக்கார் அந்த கோவிந்தராஜா, கோவிந்தராஜ் அவரை தான் கண்ணுக்குட்டி அப்படிங்கிறாங்க.
ஆமாம், கோயந்தர் ஆ ஆ சரி,
சரி, ஆமாம்.
கண்ணுக்குட்டி ஜூட்டு விட்டாச்சு போயிட்டாரு, கண்ணுக்குட்டி போயிட்டுப்பா.
ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் சார், இவர் வந்து ஏற்கனவே கூட அரெஸ்ட் பண்ணிருக்காங்க இதே மாதிரி கேஸில், ஓகேவா?
எழுபது பேரை சாவடிச்சிட்டு மனுஷன் எங்கே போனான்னா?
அரெஸ்ட் பண்ணி வெளியில் விட்டுறாங்க. சார் எவ்வளோ அவருக்கு இது பண்ணுங்க, அறுபத்தேழு பேர் செத்து போயிருக்காங்க, ஒத்த ஒருத்தருக்கு எவ்வளோ லட்சத்தை கொடுங்க, அவருடைய ப்ராப்பர்ட்டிலேருந்து எடுத்து கொடுங்க. கொடுத்தீங்கன்னால் நாளைக்கு அவருக்கு தெரியும், நம்ம மறுபடியும் என்ன காய்ச்சினாலும் மாட்டின்றோம் அப்படின்னால் சொத்து பூரா போய்விடும், நம்ம நடு தெருவுக்கு வருவோம். அந்த ஒரு பயம் இருக்கணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இதோடு முடிஞ்சு போயிடுதா? நான் முன்னாடியே நம்மளுடைய ப்ரோக்ராம் ஒன்றத்தில் பேசியிருக்கேன். இந்த ரிஹாபிலிட்டேஷன் ஒன்று, மறுவாழ்வு மையம், அதாவது குடியால் பாதிக்கப்பட்டவங்க அவங்களுக்கு இந்த குடியே இனிமேல் இருக்கக்கூடாது, அந்த வாசனையே இருக்கக்கூடாது, அந்த நாக்கில் அந்த ருசியே படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மூணு வாரம் நாலு வாரம் மறுவாழ்வு மையம்.
ஆமாம், மறுவாழ்வு மையம், மறுவாழ்வு பாதிக்கப்பட்டவங்க கூடாது இருக்க. சரி,
அந்த மறுவாழ்வு மட்டும் இல்லை, ரிஹாபிலிட்டேஷன் ப்ரோக்ராம். இப்போ ஒரு கண்ணுக்குட்டி இந்த மாதிரி அவருக்கு இவர் முதலாளி, அவருக்கு சோமினி இவங்க இருக்காங்க. அவங்களுக்கு சார் இதை விட்டால் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
so has a lot of clients.
Not I am not talking about clients, I am talking about the man power being employed by yeah Kannukutty sir.
Oh yes exactly. Ah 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 கண்ணுக்குட்டிக்கு பின்னாடி இருக்க மாஃபியா கும்பல், மாஃபியா கும்பல்.
ஆ மாஃபியா கும்பல் அவங்க கிட்ட வேலை ஆக்சுவலி காய்ச்சறவங்க அவங்க தான் சார்.
எஸ் எக்ஸாக்ட்லி. சின்னத்துறை
சரி, அவங்க வந்து ஒரு பத்து பேர் வேலைக்கு வச்சு இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வா காய்ச்சி இதை கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணு.
அவன் ரைட் ரைட்,
அவங்களுக்கு வேறு வழி வேறு வேலை தெரியாது. அவங்கள ரிஹாபிலிட்டேட் பண்ணுங்க.
அவனையும் பிடிக்கணும். அதாவது குடித்தவர்களுக்கும் ரீஹாபிலிட்டேட் பண்ணணும், விற்பவர்களுக்கும் ரீஹாபிலிட்டேட் பண்ணணும்.
இவங்களுக்கும் ரிஹாபிலிட்டேஷன்
இங்க நான் கேட்டதுக்கு எவனையுமே ரீஹாபிலிட்டேட் பண்ற மாதிரி அரசு இல்லை.
இல்லை.
அரசுக்கு ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் தேவை.
ஸோ இது வந்து இப்போ கள்ளக்கு இந்த இலிசிட் லிக்கருக்கு இப்போது மர்டர் கேஸுன்னு எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன்.
சரி சரி.
இப்போ ரீசெண்டாக நம்ம சென்சேஷனல் கேஸ் ஆம்ஸ்ட்ராங், இவர் பிஎஸ்பியுடைய மாவட்ட மாநில தலைவர், சாரி சாரி எஸ் ஐயா ஐயா அதனால தான் அவங்க பிஎஸ்பி இவங்களும் வந்திருந்தாங்க, அம்மையார் மாயா அவங்களும் வந்திருந்தாங்க.
மாநில தலைவர், மாநில ஆல் இந்தியா ஃபிகர் அவர். அவர் சாதாரணமான ஆள் இல்லை. சரி. மாத மாயாவதி அம்மா
ஸோ மாநில தலைவர் சார் இது வந்து நடந்திருக்கு அப்படின்னாலும் இப்போ என்ன நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா சார் ரொம்ப ஈஸியாக விட்டு இவங்க போலீஸை மாற்றிட்டேன் அவனை மாற்றிட்டேன், நோ, அடித்தளவுக்கு போங்க, என்ன பண்ணணும்?
பெனிட்ரேட் பண்ணணும்.
அதாவது அதாவது இவருக்கு மாநில தலைவர் இவருக்கு எந்தெல்லாம் நீங்கள் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்குறீங்க, வெறும் ப்ரொடெக்ஷன் கொடுத்தா போகாது, இவருக்கு என்னென்ன மாதிரி அட்டாக் வரும், இதில் யார் யாருக்கு இவருக்கு பகையாளிங்க இருக்காங்க, அவங்க மேலே நீங்கள் கண்ணு வைக்கணும். ரெண்டாவது இவர் வந்து இவருக்கு காவலாளியாக இருக்காங்க இல்லையா மாநில தலைவர், அவங்களுடைய பேக்ரவுண்ட் செக்கை நீங்கள் பண்ணணும். எல்லாம் அவங்க இருக்க, அதாவது நான் வந்து யாரையும் நான் ப்ளேம் பண்ணலை, ஆமாம், போலீஸ் கேஸுன்னு வரும்பொழுது அவங்களுடைய பேக்ரவுண்ட் செக்கப் பண்ணணும்.
அவங்க யாரோட லிங்க் இருக்காங்க, இருக்கலாம், it's might be.
ரெண்டாவது இந்த மாதிரி சோஷியல் இதில் நெட்வொர்க் இருக்கு இல்லையா, இந்த Facebook அதெல்லாம் அதிலெல்லாம் போய் நீங்கள் பார்க்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்குன்னு உங்கள் போலீஸில் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த சோஷியல் நெட்வொர்க்கில் போயிட்டு இவருக்கு அகேன்ஸ்டாக யாராவது பேசுகிறாங்களா, இது
ஆனால் நீங்கள் சொல்கிறது எல்லாம் சிறப்புமிக்க கருத்து.
கண்டிப்பாக.
ஆனால் இந்த அரசுக்கு சொல்லக்கூடிய பரிந்துரை அனைத்தும் கிணற்றில் போற்ற கல் மட்டுமல்ல, வங்காள விரிகுடாவிலும் அரபிக்கடலிலும் போடுகின்ற கல்லுக்கு ஒப்பாகத்தான் இருக்கிறது. இப்போ நம்ம பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
ஆனால் நம்ம என்ன பண்ணணும், தீர்வை கொடுத்துட்டு இருக்கு, என்ன இருக்கணும், எப்படி இந்த மாதிரி Risk mitigation.
சரி, இப்போ உங்க உங்களுடைய இதை நான் கேட்க போறேன்.
So இதில் அடிப்படை இதை நான் பேசிகிட்டு இருந்தேன். அடிப்படையில் என்ன பிரச்சனைன்னு எனக்கு இன்னொரு பிரச்சனை தோன்றது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் மரக்காணம் இந்த கள்ள இதில் இருபத்தி மூணு பேர் செத்தாங்க, அதுக்கு நீங்கள் ஒரு கமிஷன் வச்சிங்க, கோகுல் தாஸ்னு ஒருத்தர் அவர் கேளு கமிஷன். ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, இப்போ பொதுவாக பொதுவாக இந்த controller and auditor general of இந்தியான்னு ஒருத்தர் இருப்பார்.
இது கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி.
அவர் வந்து எல்லா ஸ்டேட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாத்துலேயுமே என்னென்ன ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் ஆடிட் பண்ணி ஒழுங்காக பண்ணுறாங்களா பண்ணலையா, என்னென்ன குறை இருக்குது, எந்த அளவுக்கு பணத்தெல்லாம் இவங்க மாற்றி இது பண்ணிருக்காங்க அப்படின்னு அது கொடுப்பார். அந்த கண்ட்ரோலர் ஆடிட்டர் ஜெனரலுடைய இதை ஸ்டேட்மெண்ட்டை அசம்பிளியில் சப்மிட் பண்ணணும், பார்லிமெண்ட்டில் ஓப்பனாக சப்மிட் பண்ணணும். அதில் யாரும் எடிட் எதுவும் பண்ண முடியாது, அப்படியே கொடுக்கணும்.
அப்படி கொடுக்கணும்.
அந்த மாதிரி என்னுடைய பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த இந்த கமிஷன்லாம் அப்பாயிண்ட் பண்ணீங்க இல்லையா, இந்த கமிஷன் என்ன சொல்லியிருக்கான், அந்த கமிஷனை வந்து நீங்கள் சொல்லுங்கள். கோகுல்தாஸ் கமிஷன் என்ன சொன்னார்? இப்போ அம்மையார் ஜெயலலிதா இது பண்ணதுக்கப்புறம் அது இங்கே ஆறுமுக சுவாமி ஜ கமிஷனர் என்னமோ ஜட்ஜு, அந்த கமிஷன் என்ன சொன்னாங்க, எதனால இந்த பிரச்சனை, இதை வந்து நம்ம வெளியில் விடுறது இல்லைங்க.
கண்டிப்பாக.
இதுதான் ப்ராப்ளம். கமிஷன் முடிஞ்சாச்சா, சப்மிட் பண்ணியாச்சா, சப்மிட் பண்ண இந்த தேதியிலேருந்து பதினஞ்சு நாள், இருபது நாள், ஒரு மாதம் அதுக்குள்ளே சப்மிட் பண்ணி அதுக்கு என்ன தீர்வு என்ன சொல்லியிருக்காங்க பப்ளிக்கு தெரியணும்.
சரி
அதுக்கு நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுக்கிறீங்க. இந்த மாதிரி பண்ணியிருந்தால் பண்ணினாங்க அப்படின்னா அதுதான் அடிப்படையில் இருக்கிற அந்த ரிஸ்கை கிள்ளி எறிகிறது.
சரி,
அதை விட்டு கமிஷனே நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், கமிஷன் அமைப்பேன், பட் வெளியில் சொல்ல மாட்டேன்னு பிரயோஜனம் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.